வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெங்காயம் ஃப்ரை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கும் வெங்காயம் வந்துட்டு பஜ்ஜி ஸ்டஃபிங் பஜ்ஜி சேர்த்துக்கும் தேவையான பொருள் பார்த்துடலாம். அதுக்கு சுடுதண்ணியில் நல்லா ரெண்டு வெங்காயம் ஒரு சென்ட்டில் ஒரு கீறு கீறி நல்லா வேக விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம், ரொம்ப வேக விடக்கூடாது. அது இப்போது நம்ம இப்போ ராஜ்மா, பச்சை ராஜ்மா எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணால் வேக வச்ச ராஜ்மா கூட எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பச்சை ராஜ்மா எடுத்து அரைச்சி வச்சுக்கினேன். இப்போ வெந்த வெங்காயத்தை நம்ம வெளியே எடுத்துருக்கலாம். ரொம்ப வேகக்கூடாது, முக்கால்வாசி வெந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அது நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ அது மேலே இருக்கிற தோலெல்லாம் மட்டும் எடுத்து வச்சுன்னு உள்ளே இருக்கிற வெங்காயத்தை நம்ம சின்னதாக கட் பண்ணின்னு நம்ம ராஜ்மா செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்து ஜீரகம் போட்டு நல்லா பொரிய விடலாம். இப்போ ஜீரகம் போட்டு பொரிஞ்சதும் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதில் இஞ்சி பூண்டு விழுதும் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இப்போ பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அது ராஜ்மா கொஞ்சம் கேஸ்ட்ரிக் இருந்ததால நீங்கள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச ராஜ்மாவை, அரைச்சி வச்ச ராஜ்மாவை இதில் கொட்டிக்கலாம். இப்போ கொட்டி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா தண்ணி இல்லாமல் அல்வா பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ கொண்டு வந்தாச்சு. இப்போ நான் நைட்டு வச்ச கத்திரிக்காய் சட்னி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன இருக்கோ, என்ன பொரியல் இருக்கோ அந்த பொரியலை கூட நீங்கள் ஸ்டஃபிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் ராஜ்மாவையும் இப்போ பேஸ்ட்டையும் எடுத்துக்கினேன். இப்போ நம்ம அந்த வெங்காயத்தில் நம்ம ஸ்டஃபிங் கத்திரிக்காய் சட்னி நாலும் நாலு வெங்காயத்தில் வந்துட்டு ராஜ்மா ஸ்டஃபிங்கும் நான் அதில் வச்சிடுறேன். அது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிறதுனால நம்ம எதுவும் ஒட்ட வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா அதுவே மோல்ட் ஆகிடும், நல்லா சாஃப்டாக போய் ஒட்டிக்கும். இப்போ நம்ம நாலுத்தையும் ஒரு பேனில் கொஞ்சோண்டு மிளகாப்பொடி, மஞ்சள் பொடி போட்டு பட்டர் போட்டு கொஞ்சம் அதில் வதக்கிடலாம். இப்போ பேனில் எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வதக்கி, நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வதக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இது ஒரு சிம்மில் வச்சு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஜோராக வச்சுட்டோம், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருகி போயிடும். அதில் சிம்மில் வச்சே நம்ம நல்லா வதக்கணும். இப்போ நம்ம சுவையான ஸ்டஃபிங் onion fry ready ஆகிடுச்சி. செகண்ட் டிஷ்ஷுக்கு போகலாம். செகண்ட் டிஷ் ஆஸ் யூஷுவல் பஜ்ஜி மாவுக்கு நம்ம என்ன மிக்ஸ் பண்ணுவோம் அதே தான். அந்த ஸ்டஃப் பண்ண வெங்காயத்தை அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நம்ம டேஸ்டியான ஸ்டஃபிங் ஆனியன் பஜ்ஜி ரெடி ஆகிடுச்சி. ஒரே ஒரே ஆனியன்.